பாஜக சார்பில் பெங்களூரு தெற்கு லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பு கடந்த 5 ஆண்டுகளில் 3150% உயர்ந்திருப்பது பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் கடந்த முறையைப் போலல்லாமல் இந்த முறை எதிர்க்கட்சிகள் ஒரே கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. எனவே பாஜகவுக்கு இந்த முறை கடும் போட்டி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பெங்களூரு தெற்கு லோக்சபா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பு கடந்த 5 ஆண்டுகளில் 3150% உயர்ந்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. கர்நாடகாவில் மொத்தமுள்ள 28 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதி ஒரு கட்டமாகவும் மே 7ஆம் தேதி இரண்டாவது கட்டமாகவும் தேர்தல் நடத்தப்படுகிறது. எனவே வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்த கையோடு தீவிர பரப்புரையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேஜஸ்வி யாதவின் வேட்புமனு விவரங்கள் சோசியல் மீடியாக்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. காரணம் அவருடைய சொத்து மதிப்புதான். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அவர் தாக்கல் செய்திருந்த வேட்புமனுவில் தனக்கு அசையா சொத்துக்கள் இல்லை என்றும் மொத்த சொத்தின் மதிப்பு 13 லட்சம் ரூபாய் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது இவருடைய சொத்து மதிப்பு 4.10 லட்சம் கோடி ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த 5 ஆண்டுகளில் இவருடைய சொத்து மதிப்பு 3150% உயர்ந்திருக்கிறது. மொத்த சொத்தில் 1.99 கோடி ரூபாய் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடாக இருக்கிறது. 1.79 கோடி ரூபாயை பங்குகளில் முதலீடு செய்திருக்கிறார். பெங்களூரு தெற்கு தொகுதி பாஜகவின் கோட்டை. இந்த கோட்டையில் 1991இலிருந்து பாஜக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இங்கு தொடர்ந்து எம்பியாக தேர்வாகி வந்த அனந்தகுமார் கடந்த 2018 உயிரிழந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தேஜஸ்வியை பாஜக களமிறக்கியது. இவர் பாஜகவின் தாய் அமைப்பான RSS இருந்து கட்சிக்கு வந்தவர். பாஜக இளைஞரணியின் தேசிய தலைவராக இருந்திருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் நெருங்கிய நண்பர் ஆவார். கர்நாடக அரசியலை பொறுத்தளவில் இந்த முறை எப்படியாவது அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றிவிட வேண்டும் என்று பாஜக திட்டமிட்டு வருகிறது. ஆனால் பாஜகவில் உட்கட்சி பூசல் அதிகமாக இருப்பதால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு என்று பலரும் கூறுகின்றனர். குறிப்பாக ஷிமோகா தொகுதியில் பாஜக முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவின் மகனை எதிர்த்து போட்டியிடப் போவதாக பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை முதலமைச்சருமான ஈஸ்வரப்பா அறிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் அவருக்கு போட்டியிட சீட் மறுக்கப்பட்ட நிலையில் இந்த முடிவை அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து அமித்ஷாவை சந்தித்து விவாதிக்க டெல்லி சென்ற ஈஸ்வரப்பாவை அமித்ஷா சந்திக்கவில்லை. எனவே கட்சிக்குள் அதிருப்தி அதிகரித்து வருகிறது. ஷிமோகா தொகுதி மட்டுமல்லாது சித்ரதுர்கா தொகுதியில் மத்திய அமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு சீட் மறுக்கப்பட்டதால் பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடியை அவர் உயர்த்தியிருக்கிறார். பெங்களூரு வடக்கு தொகுதியை பொறுத்தளவில் சிட்டிங் எம்பியான சதானந்த கவுடாவுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதால் புதிய வேட்பாளர் கரந்தலஜேவுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். சிக்மங்களூர், மைசூர், தாவணகரை உள்ளிட்ட தொகுதிகளும் இதே பிரச்சினை எழுந்திருக்கிறது. பாஜக வேட்பாளருக்கு எதிராக அக்கட்சியைச் சேர்ந்த தலைவர்களை போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இதற்கு மத்தியில் தேஜஸ்வி சூர்யாவின் சொத்து மதிப்பும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் இடையில் ஒரு லிங்க் இருக்கிறது. அதிமுகவின் உளவுத்துறை உடைக்கும் ஸ்கூப். தேர்தல் பிரச்சாரம் பாதி கிணறை தாண்டிவிட்டது. ஆனாலும் இன்னமும் வேட்பாளர் தேர்வு பற்றி பரஸ்பரம் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றன கட்சிகள். குறிப்பாக கோவையில் அண்ணாமலைக்கு எதிராக வேண்டுமென்றே டம்மி வேட்பாளரை திமுக நிறுத்தியுள்ளதாகவும், இதன் மூலம் அவ்விரு கட்சிகளுக்கும் இடையில் ஒரு கள்ளக்கூட்டணி இருப்பது வெளிப்பட்டு இருப்பதாகவும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் ஒரு தகவலை உடைத்துள்ளார்.